சிம்ம ராசி என்பர்கள் 2026 ஒரு பயம் கலந்த ஒரு அமைப்போட தான் என்ட்ரி ஆக போறீங்க. ஏன்னா அஷ்டம சனி அப்படின்றது இவர்களுக்கு ஒரு மன தயக்கத்தையும் தேவையில்லாத ஒரு சோர்வுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த சிம்மராசி என்பர்களுக்கு பயப்பட வேண்டாம். நிறைய வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு மேடம், இன்னுமே எங்களுக்கு எதுவுமே நடக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, இன்னுமே நாங்க எங்களுடைய வாழ்க்கையை மட்டும்தான் முறிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான பயங்கரமான ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்துல இருக்கிறாங்க. இவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளே கிடையாது. கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அஷ்டம சனி அப்படின்றது உங்களுடைய உழைப்பு சார்ந்த சில விஷயங்கள்ல தான் தோல்வியை கொடுக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து வீழ்ச்சியை பெற வைக்காது. நிறைய ஒரு லெசன்ஸ், அதாவது பாடம் கத்துக்கணும். நீங்க கடந்த வருடம் பாத்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியினால யார் யார் எப்படி இப்படி அப்படின்றத நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த சனி பகவானினுடைய ஒரு தன்மையே. அதனால இந்த அஷ்டம சனி வர்றது, ஏழரை சனி வர்றது இதெல்லாம் நல்லதுக்கு தான் எல்லா ராசி என்பர்களும் நினைச்சுக்கணும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த அஷ்டம சனி பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. உங்களுக்கு தெய்வ பலம் முன்னாடி இருக்கு. அதாவது உங்களுக்கு முன்னாடி உங்களுடைய தெய்வம் வழி நடந்து செல்றது இருக்கு. அதனால நீங்க பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். அந்த நம்பிக்கையோட செல்லுங்கள். இந்த 2026ல அடியெடுத்து வைங்க. கண்டிப்பாக அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. அந்த தெய்வ பலம் குரு பகவானினுடைய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம். அந்த குருன்ற கிரகம் உங்களுக்கு 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகுது. இதனால மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, தெய்வ ஆசீர்வாதத்தை இந்த சிம்ம ராசி என்பர்கள் பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனா நீங்க எந்தெந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் ரீதியான இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எந்த மாதிரியாக கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில்ல போய் இந்த வருடம் போய் நீங்க முயற்சி செய்து சில முதலீடுகளை போடுறது, அடுத்து பார்ட்னர்ஷிப்ல போய் தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது. நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல தன்னுடைய வருமானத்தை இன்னொருத்தரை நம்பி போய் நீங்க கொடுக்கறது. இந்த மாதிரியாக இருந்தது அப்படின்னா அதுல மிகப்பெரிய ஒரு இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நீங்க உங்களுடைய வருமானத்தை நீங்களே தக்க வச்சுக்கும் போது அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்க இன்னொருத்தரை நம்பி உங்களுடைய வருமானத்தை கொடுக்கும் போது அந்த வருமானங்கள் இழப்புகளை அடைவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அதனால ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் தொழில இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுல சின்னதா லாஸ் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். பார்ட்னர்ஷிப்புக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இந்த மாதிரிலாம் வரும். இந்த வருடம் போய் நான் பார்ட்னர்ஷிப் தொழில் செய்ய போறேன், என்னுடைய ஃப்ரெண்டு நல்ல பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறான் மேடம், அவரு வந்து நல்லா அவருடைய திறமையை பயன்படுத்தி நல்லா செய்றார். நான் அங்க போய் எதுவுமே செய்யல. ஒன்லி நான் ஒரு 10 lakhs மட்டும் தான் குடுக்க போறேன். வேற எந்த விதமான ஒரு முயற்சியும் செய்ய மாட்டேன். நான் டெய்லி ரெகுலரா ஆஃபீஸ் போறேன். இத மாத்திரம் செஞ்சீங்கன்னாலே போதும், அஷ்டம சனி தலவிரிச்சு ஆடுவாரு. அந்த அளவுக்கு அந்த பார்ட்னர்ஷிப் தொழிலுக்காக நீங்க சில முதலீடுகளை செய்யறது, தேவையில்லாம ஒரு இடத்துல போய் பணத்தை லாக் பண்றது, இது எல்லாத்தையுமே செய்யாம இருக்கிறது தான் இந்த சிம்ம ராசி என்பவர்களினுடைய முதன்மையான ஒரு முடிவுகளாக இருக்கணும். வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை சுமைகள் இருந்தாலும் அந்த இடத்துல அவமானங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த சிம்ம ராசி என்பவர்கள் அதிகப்படியாக எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இவர்களுக்கு அந்த ஈகோ அப்படின்ற ஒரு விஷயம் முன்னின்று இவர்களை வழி நடத்தும். அந்த தன்மானத்திற்காக நிறைய போராடக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். இந்த ராசிக்கு அதிபதி அந்த சூரியன் அப்படின்றதுனால எல்லா இடத்துலயும் தான் தான் முதன்மை தன்மையாக இருக்கணும். நம்மை மீறி யாரும் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே இருப்பாங்க. அதெல்லாம் இந்த அஷ்டம சனியில பெரிய அளவுக்கு ஒர்க் ஆகாது. அதனால எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட்ஸ் வந்தா கூட அதை நீங்க அப்படியே கடந்து போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் தொழில் செய்யக்கூடியவர்கள், குவாரி கான்ட்ராக்ட், ரோடு கான்ட்ராக்ட் இந்த மாதிரியான அரசாங்கத்துல இருந்து கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் டஃப்பா இருக்கும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றத நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஏதோ ஒரு ஒரு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 50% சான்சஸ் தான் நிறைய பேருக்கு இருக்கு. உங்களுடைய ஜனனகால தசா புத்தி நல்லா இருந்தது அப்படின்னா அதுல நிறைய மாற்றம் வரும். ஆனாலும் அந்த கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய இடத்துல அந்த வருமானம் அப்படின்றது அடிபட்டு போகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட பேசிஸ்ல இருக்கக்கூடிய அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய தொழில ரொம்ப கவனத்தோட செயல்படணும். எதுலேயுமே அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கி செய்யறது தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நல்லது. அடுத்து ரீட்டைல் ஷாப்ல இருக்கக்கூடியவர்கள், ஃபார்மசி சம்பந்தப்பட்ட ரீட்டைல் ஷாப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கார் ஷோரூமு, அடுத்து இந்த மாதிரியாக இந்த ரீட்டைல் ஷாப்ல இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசி என்பவர்கள் தன்னுடைய பொருட்கள் மீது ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன இன்னைக்கு விற்பனை செய்றீங்களோ அந்த விற்பனையை உடனே நீங்க நோட் பண்ணி வைக்கணும். ரொம்ப கேர்லெஸ்ஸா இருப்பீங்க. அந்த அஷ்டம சனி இந்தந்த மாதிரியான சின்ன சின்ன இடத்துல உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா அந்த அஷ்டம சனின்றது நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்களை நீங்க நம்பும் போது அங்க ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடைக்கு ஒரு பொறுப்பான நபர்களை கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களாக வச்சிருப்பீங்க. உங்களுடைய நேரம் பார்த்தீங்கன்னா அவர்களை தவறாக சித்தரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதனால அவர்கள் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த மாதிரியாகலாம் சிக்கல்கள் வர்றதுனால எதுவா இருந்தாலும் நீங்களே அதுல டைரக்டா தலையிட்டு ஒரு கணக்கு வழக்குகளை டெய்லி நீங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா ரீட்டைல் ஷாப் பிஸ்னஸ்ல பெரிய அளவுக்கு இழப்புகள் இருக்காது. அப்படி இல்லாத பட்சத்துல சில வருமான இழப்புகள் உங்களுக்கு அங்க சேல்ஸ் ஆயிருக்கும், சேல்ஸே ஆகல அப்படின்னு கணக்கு கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கு. மற்றவர்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள் அதிகப்படியான பேர் பார்த்தீங்கன்னா, இந்த லாயர்ஸ், ஆடிட்டர்ஸ், அடுத்து வக்கீல், அதாவது டாக்டர்ஸ் இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய துறையில நல்ல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நேரம். வெளிநாடு, வெளியூர் இடத்துல, அதாவது நீங்க உங்களுடைய இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா, பிறந்த ஊர்ல இருந்து ஒரு 500, 1000 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறீங்க அப்படின்னா, அந்த ப்ரொஃபஷனல் ஜாபுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்க போகுது. இந்த துறையை சேர்ந்தவர்களுக்கு அதிகப்படியான ஒரு வருமானம், அதிகப்படியான ஒரு பொருளாதார வளர்ச்சி அப்படின்லாம் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் இருக்கும். எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில்கள்ல கொஞ்சம் வீழ்ச்சி அடைகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருந்தாலும் அதை மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துருவீங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள். ஏன்னா கடந்த காலத்துல இருந்த ஒரு எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இந்த காலத்துல கொஞ்சம் அப்படியே குறைச்சிக்கிட்டே வந்துருவீங்க. அதனால அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் கொஞ்சம் ஈக்குவலா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கும். சிம்மராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான ஒரு வெறுமையை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறாங்க. நிறைய ஒரு எதிர்பார்ப்புகளோடு திருமணம் பண்ணி அந்த திருமணத்துல மிகப்பெரிய அளவுக்கு தோல்வியை அடைந்து அந்த தோல்விகள்னால அந்த வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு அளவுக்கு இந்த சிம்மராசி பெண்கள் இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உங்களுடைய தெய்வ பிரார்த்தனை மிகவும் பக்கபலமாக இருந்து உங்களுக்கு உண்டான ஒரு மற்றொரு வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாகவும், நீங்க இழந்த இழப்புகளை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இருக்கும். அதிகப்படியான பேர் பார்த்தீங்கன்னா வேலை செல்லக்கூடிய நபர்கள், பெண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு உழைக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த உழைப்புக்கேற்ற வருமானமும் உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரமும் கிடைக்காது. இந்த ஒரு வருடத்திற்கு மாத்திரம் ரொம்ப அதை விட்டுருங்க. பெரிய அளவுக்கு மனசுல போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. யோசிச்சீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு தான் ரொம்ப டிப்ரெஷன் ஆகி உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால பெண்கள் வேலைக்கு போறவங்க கொஞ்சம் ரிலாக்ஸா வேலைக்கு போறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வாரத்துல ஒரு நாள் கோயிலுக்கு போங்க. பெண்கள் போகாம இருக்கவே கூடாது. வீட்டுல டெய்லி விளக்கேத்துங்க. ஏத்த ஏத்த உங்களுக்கு உண்டான ஒரு மன நிம்மதி அப்படின்றது மீண்டும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய விளையாட்டு துறையை சார்ந்தவர்களுக்கு நிறைய முயற்சி பண்ணுவீங்க. ஆனா அதுல வந்து உங்களுக்கு சக்சஸ் அப்படின்றது 50% தான் இருக்கும். உங்களுடைய கோச்சஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நடக்க மாட்டாங்க. உங்களை தேவையில்லாம டைவர்ட் பண்ணி விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க எந்த போட்டிகளை விரும்புறீங்களோ அந்த போட்டிகள் தவிர்த்து வேற போட்டி உங்களை அனுமதி தரணும். இதெல்லாம் விளையாட்டுத்துறையிலுக்கு வாய்ப்புகள் கை நழுவி போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் இந்த 2026 இருக்கு. அது எதுவாக இருந்தாலும் நீங்க உங்களுடைய பிரேயர்ஸும் உங்களுடைய பிரார்த்தனையும் உங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2026 இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா வயது மூத்தோர்கள், அதாவது 65 வயதை கடந்தவர்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் டஃப்பா இருக்கும். உங்களுக்கு திடீர் வியாதிகள் அதிகப்படியாக ஆகுவதற்கு உண்டான ஒரு நேரம். அதே சமயத்துல இந்த அஷ்டம சனி அப்படின்றது பாத்தீங்கன்னா இவர்களுக்கு மன ரீதியான சில தொந்தரவுகளை கொடுக்கும். உடல் ரீதியான பலவீனங்களையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். அதுல தேவையான நெசசரி ரெமடிஸ், ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் கண்ட்ரோல்டா எடுத்துட்டு வாங்க. எப்போதுமே வெளியில போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எய்டு வச்சுக்கிறது நல்லது. உங்க குழந்தைங்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளியே இருங்க. ஏன்னா அவங்களால கூட உங்களுக்கு இந்த வருடத்துல கொஞ்சம் தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனால இதெல்லாத்தையும் கண்ட்ரோல்டா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிம்மராசி என்பர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோசார நிலவரப்படி நான் பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.